தமிழகத்தை பொறுத்தவரை இனி வருகிற நாட்களில் லேசான மழை முதல் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் பதிவாக வாய்ப்புள்ளது. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் பொதுவாக திருநெல்வேலி, ராமநாதபுரம், சிவகங்கை, நீலகிரி மற்றும் டெல்டா மாவட்டங்களில் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்துள்ளது. புதுவையில் வறண்ட வானிலை நிலவியது. அடுத்த ஏழு தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை. கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக பதினொன்றாம் தேதி தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். தமிழக உள் மாவட்டங்களில் தமிழக உள்பகுதிகளில் அதிகாலை வேளையில் ஓரிரு இடங்களில் லேசான பனிமூட்டம் காணப்படும். பன்னெண்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை தென் தமிழகம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். ஏனைய தமிழகம் மற்றும் புதுவையில் வறண்ட வானிலை நிலவக்கூடும். பதினைந்தாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை முப்பது முதல் முப்பத்தி ஒன்று டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி மூன்று முதல் இருபத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தமிழக கடலோர பகுதிகள் பொறுத்தவரை பதிமூன்றாம் தேதி வரை தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் இந்த சூறாவளி காற்றானது மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பதினான்காம் தேதி எச்சரிக்கை ஏதுமில்லை. வங்கக்கடல் பகுதிகள் பொறுத்தவரை வருகிற பதினான்காம் தேதி வரை எச்சரிக்கை ஏதுமில்லை. மேற்குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். அரபிக்கடல் பகுதிகள் பொறுத்தவரை வருகிற பதினான்காம் தேதி வரை எச்சரிக்கை எதுவுமில்லை. அதே போல இந்த மாத இறுதியில் ஒரு தாழ்வு பகுதியானது உருவாக வாய்ப்புள்ளது. அது தமிழ்நாட்டை நோக்கி நகருமா நகராதா சொல்லி இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு துல்லியமாக அறிவிக்கப்படும். அதே போல இந்த மழையை பொறுத்தவரை லேசான மழை முதல் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. வருகிற நாட்களில் அதிகாலை நேரத்தில் பனிப்பொழிவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. குளிர் அதிகமாக இருக்கக்கூடும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவான மழையின் அளவு நாகப்பட்டினம் மாவட்டம் நான்கு சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. காரைக்கால் ஏடபிள்யூஎஸ், திருவாரூர் மாவட்டம் திருவாரூர் ஏடபிள்யூஎஸ், நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம், ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம், திருவாரூர் மாவட்டம் திருவாரூர் தலா ஒன்று சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. வெப்பநிலை நிலவரம் பொறுத்தவரை அதிகபட்ச வெப்பநிலையானது ஈரோடு மற்றும் கரூர் பரமத்தியில் முப்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது. மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை திருத்தணியில் பதினெட்டு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் லேசான மழை முதல் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் பதிவாக வாய்ப்புள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வெப்பநிலை மாறுதல் அதிகபட்ச வெப்பநிலை பொறுத்தவரை மதுரை மாவட்டத்தில் இரண்டு புள்ளி ஒன்று டிகிரி செல்சியஸ் முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரை கணிசமாக அதிகரித்து உள்ளது. கரூர் மாவட்டத்தில் மூன்று புள்ளி ஒன்று டிகிரி செல்சியஸ் முதல் ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை இயல்பை விட மிக அதிகமாக இருந்தது. ஈரோடு, கன்னியாகுமரி, மதுரை, திருப்பத்தூர் மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் ஒன்று புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ் முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை இயல்பை விட அதிகமாக இருந்தது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மைனஸ் ஒன்று புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ் முதல் மைனஸ் மூணு டிகிரி செல்சியஸ் வரை இயல்பை விட குறைந்துள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பொறுத்தவரை நான்கு புள்ளி ஒன்று டிகிரி செல்சியஸ் அல்லது அதற்கும் அதிகமாக மிக அதிகரித்து இருந்தது. அதேபோல நீலகிரி, ஈரோடு, கரூர், திண்டுக்கல், மதுரை, சேலம் மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்களில் இரண்டு புள்ளி ஒன்று டிகிரி செல்சியஸ் முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரை கணிசமாக அதிகரித்து காணப்பட்டது. அதேபோல நீலகிரி, ஊட்டி மாவட்டத்தில் ஐந்து புள்ளி ஒன்று டிகிரி செல்சியஸ் அல்லது அதற்கு அதிகமாக இயல்பை விட மிக மிக அதிகமாக இருந்தது. இதேபோல ஈரோடு, கரூர் மற்றும் திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களில் மூன்று புள்ளி ஒன்று டிகிரி செல்சியஸ் முதல் ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை இயல்பை விட மிக அதிகமாக காணப்பட்டது. அடுத்தது இந்த கோயம்புத்தூர், நீலகிரி, குன்னூர், சேலம், திருச்சி மற்றும் வேலூர் ஆகிய மாவட்டங்களில் ஒன்று புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ் முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை இயல்பை விட அதிகமாக காணப்பட்டது.
மதுரை மாவட்டத்தில் பொறுத்தவரை மைனஸ் ஒன்று புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ் முதல் மைனஸ் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை இயல்பை விட குறைந்துள்ளது. ஏனைய மற்ற மாவட்டங்கள் பொறுத்தவரை மைனஸ் ஒன்று புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் முதல் ஒன்று புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை இயல்பு நிலையாக காணப்பட்டது. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கிழக்கு திசையின் காற்றின் வேக மாறுபாடு காரணமாகவே வருகிற நாட்களில் லேசான மழை முதல் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் பதிவாக வாய்ப்புள்ளது. இந்த மழையை பொறுத்தவரை மாலை, இரவு மற்றும் அதிகாலை நேரத்தில் இந்த மழையானது பதிவு பகுதியாக பதிவாக வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரத்தில் பனிமூட்டமாக இருக்கும், குளிர் அதிகமாக காணப்படும் வருகிற நாட்களில். அதே போல இந்த மாத இறுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாக வாய்ப்புள்ளது. அது தமிழ்நாட்டை நோக்கி நகருமா நகரதா சொல்லி இனி அடுத்த வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு படிப்படியாக அறிவிக்கப்படும். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் மாவட்டங்களுக்கு மழை வந்ததா வரலையாங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வானிலையில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். பகல் நேரத்தில் வெயில் அதிகரிக்கும். மாலை, இரவு மற்றும் அதிகாலை நேரத்தில் மழையானது பதிவாக வாய்ப்புள்ளது வருகிற நாட்களில். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.